Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வெறும் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸில் மட்டும் ஜெயிலர் படம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷத்தில் ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணலை. மற்ற எல்லா விதத்துலையுமே பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு பட்டை கிளப்புன்னு அப்படி தான் சொல்லலாம். நம்ம லாஸ்ட் 2 நாளாக அதை வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்தியா லெவலில் டாப் 5 மூவிஸ் வசூல் லிஸ்ட்டில் ஜெயிலர் படம் மட்டும்தான் தென்னிந்தியாவிலேருந்து இருக்குது. அதே போல் ஆல்பம் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் திரைப்படத்தோட பாடல் ஹுக்கும் பாடல், ஸோ அந்த காவாலா சாங், ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பட்டை கிளப்புனுக்கு நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். sun pictures அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில இப்போ அடுத்தது அந்த ஒரு எப்படி சொல்றது, அந்த படத்தோடைய ஆல்பத்துக்கு அடுத்த ஒரு மகுடம் அப்படின்னு சொல்லலாம். JioSavn ஆப்ல பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் பெஸ்ட் ஆஃப் 2023 சார்ட் பஸ்டர்ஸ்ல தமிழ் லிஸ்ட்ல கேட்டகரியில பார்க்கும்போது ஹுக்கும் பாடல் தான் நம்பர் 1 பொசிஷன்ல பிடிச்சிருக்கு. ரெண்டாவது இடத்துல நான் ரெடி சாங் லியோ படத்துலேருந்து, மூணாவது இடத்துல தீ தளபதி வாரிசு படத்துலேருந்து இருக்கு. ஸோ இந்த வருஷம் 2 படங்கள் விஜய் சாருக்கு ரிலீஸ் ஆயிருந்துமே கூட ரஜினி சாரோட ஹுக்கும் பாடலுக்கு முன்னாடி அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரண்டர் அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டாமினேஷன் இருந்திருக்குன்னு பாருங்க. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸாக இருக்கட்டும், OTT கூட இந்த வருஷம் அதிகமாக சர்ச் செய்யப்பட்ட படங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம படம் மட்டும்தான் இருக்கு. கூகுளில் சர்ச், அதாவது நியர் மீ அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் நம்ம படம் மட்டும்தான் இருக்கு தமிழில். அந்த அளவுக்கு ஒரு பெரிய டாமினேஷன் இருக்கு. இதெல்லாம் பார்த்து வயிறு எரியக்கூடிய விஜய் சாரோட ஃபேன்ஸ்லாம் எந்த அளவுக்கு எச்சத்தனமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரஜினி சாரோடைய ஆயுளை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு ஒரு வீடியோக்கான லிங்க் தரேன், அதில் போய் ஜஸ்ட் உள்ள போய் பாருங்க. மிஸ்டர் எக்ஸ்பைரின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி ட்விட்டரில் அவங்க வந்து ஒரு ட்விட்டரில் ஒரு ஸ்பேஸ் போடுறாங்க. அதில் வந்து என்ன பேசுறாங்கன்னா, ரஜினி சார் அடுத்த பிறந்த நாளுக்கு அவர் இருக்க மாட்டாருன்ற அளவுக்கு அவங்க பேசுறாங்க. இதுக்கு மேலே அவரால் ஒன்றும் சாதிக்க முடியாது, சும்மா ஏதோ பேருக்குன்னு வந்து வித்தா காட்டினுக்காரு, டைலாக் பேசினுக்காரு அந்த வீடியோவில். ஸோ ஏற விழணுன்றாரு, எல்லாம் சொல்றாரு, இவர் அரசியலுக்கே வரல, ஏமாந்து போயிட்டாரு, மக்களை ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாமல் புலம்பின்னு இருக்காங்க. அவங்க புலம்புறதை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆனந்தமாக தான் இருக்கு. ஆனால் அவங்களோட வார்த்தைகள் ரொம்ப எல்லை மீறி போகுது. நீங்கள் அந்த வீடியோ போய் பார்த்தா உங்களுக்கே தெரியும். மறக்காம அந்த கமெண்ட் செக்ஷனை போயிட்டு பதிவிடுங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நேரடியாக நின்று டேரெக்டாக வந்து பாக்ஸ் ஆஃபீஸ்லையோ இல்லை வேற ஏதாவது ரெக்கார்ட்ஸ்லையோ ரஜினி சாரை பீட் பண்ண முடியாத அவங்களுக்கு. ஏன்னா இப்போ தளபதி 68 இருக்கட்டும், இல்லை இப்போ வேட்டையன் படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவே நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க. ரெண்டுத்துக்கும் வியூஸ் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா தலைவருடைய படத்தோடைய அந்த ஆடியோ, அந்த வீடியோ அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான் பயங்கரமான வியூஸ் இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.